அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்அலத்துன் நஹ்விய்யத்துன் தரீஃபா, நகைச்சுவையான இலக்கண ரீதியான மஸ்அலா. ஹல் தஅரிஃபூன அல் வாவல் மஸ்ரூகத ஃபில் லுகத்தில் அரபிய்யா? அரபி மொழியில் திருடப்பட்ட வாவு உங்களுக்கு தெரியுமா? அல் வாவுல் மஸ்ரூகத்து ஃபில் லுகத்தில் அரபிய்யதி ஹியல்லதி சரகஹா அம்ரும் மின் தாவூத். தாவூதிடமிருந்து அம்ரு திருடிய வாவு தான் அரபி மொழியில் திருடப்பட்ட வாவு. அம்ருன்ற பேரில் நீங்கள் வாவு வருவதை பார்த்துருப்பீங்க. ஏன் வருது? வக்கமா தஅரிஃபூன அன்ன நஹ்வ யுகீமல் அதுல யுகீமுல் அதுல ஃபஅலைஹி அன் யக்தஸ்ஸ மின ஸாரிகி. எனவே இலக்கணம் என்பது தன்னுடைய நியாயத்தை நிலைநாட்ட அந்த திருட்டு பயலுக்கு தண்டனை கொடுக்க நாடியது. ஃபகான ஹத்து சரிகதி அன் யுகீமல் ஹத்த அல சாரிகி பின் நசப். எப்படி தண்டனை தரணும்? அவனுக்கு நசபை கொடுத்து தண்டனை தர வேண்டும். அஷருஹு நஹ்வியன் அஸ்லுல் வாவி ஃபி கலிமத்தி அம்ர். அந்த அம்ரு என்ற கலிமாவில் வரக்கூடிய வாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாவு மசுரூக்கத்தும் மின் தாவூது, தாவூது என்ற பெயரிலிருந்து திருடப்பட்ட வாவு. ஃபஸ்பஹ தாவூது, காலையில் எந்திரிச்சு தாவூது பார்த்தாரு. ஃப அகதஹா அம்ரு, அந்த வாவை அம்ரு எடுத்துக்கிட்டாரு. வ அல் ஹக்கஹா, தாவூதில் இருக்கக்கூடிய அந்த வாவை, அந்த ரெண்டு வாவு வருது பார்த்தீங்களா, ஒரு வாவு உனக்கு எதுக்கு அப்படின்னு எடுத்து தாம் பெயரோடு சேர்த்துக்கிட்டார். பி இஸ்மிஹி, தன் பெயரோடு இணைத்து கொண்டார். ம அன்னஹா லா துஃபலு வலா ஹாஜத லஹா. சரி, பேரோடு அந்த வாவை சேர்த்துக்கிட்ட ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, மொழியப்படுதா என்றால் அம்ரில் இருக்கக்கூடிய வாவு மொழியப்படுவது கிடையாது, அதே சமயத்தில் எந்த தேவையும் கிடையாது. ஃபகானல் கிசாசு அலா சரிகத்திஹி, எனவே தண்டனை என்பது அந்த திருட்டு செய்ததின் காரணமாக ஏற்பட்டது. எப்படி? பி அன் சல்லத அலைஹி உலமா உன் நஹ்வி ஜைதன் லியதுரிபஹு. ஜெய்தை விட்டு இந்த அம்ரை அடிக்க விடுறாங்க. யாரு? இந்த இலக்கணத்தின் மாமேதைகள் சாட்டுனாங்க. எப்பா ஜெய்து, நீ போய் அம்ரை அடி. அம்ரை அடிக்கும் பொழுது பி மஅனா ஜெய்துன் தரப அம்ரன், எப்பெல்லாம் இந்த ஜெய்து வந்து அம்ரை அடிக்கிறானோ அப்போ அங்கே வாவு கலண்டு போயிடும். ஏன் அடிக்கடி அம்ரு அடி வாங்குறாருன்னு தெரியுதா? தாவூதுன்ற பேரில் இருந்து ஒரு வாவை இந்த அம்ரு எடுத்து தாம் பேரோட சேர்த்துக்கிட்டாரு. அது மொழியப்படுவது கிடையாது, தேவையும் கிடையாது என்பதினால் அம்ருக்கு இந்த மாதிரி இலக்கண மாமேதைகள் பின் நசபி, நசபை கொண்டு தண்டனை கொடுத்தார்கள். துஹதபுல் வாவு, எனவே வாவு அந்த நேரத்தில் மஃபூலா வரும் பொழுது அது போக்கப்படும். பாருங்க, ரஃபாவுடைய காலத்தில் அந்த வாவு இருக்கும், ஜர்ருடைய காலத்தில் இருக்கும், ஆனால் நசபுடைய காலத்தில் போக்கப்படும். ஒத்துரத்துல் ஹுகூகு, எனவே அதனுடைய உரிமை மீட்டப்பட்டது. வயசூதுல் அத்லு, நியாயமும் மேலோங்கியது. ஒரு நகைச்சுவைக்காக வேண்டி இதை சொல்லப்பட்டுச்சு. உண்மை நிலவரண்டு அல்லாஹ் அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.